ஹே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I hope நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு சண்டே, நிறைய பேர் இன்னைக்கு லீவில் இருப்பீங்க, வீட்டில் இருப்பீங்க, நல்லா டயத்தை ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஈவினிங் ஃபேமிலியோட வெளியே போயிட்டு டயத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க, ஜாலியாக இருங்க. ஸோ இன்னைக்கு நம்மளுடைய vlogல எதை பற்றினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பைக்கை பற்றி தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னுடைய பைக்கை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அந்த வீடியோவை பார்த்தவங்க நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, இந்த வீடியோ எங்களுக்கு திருப்திகரமாக இல்லை, நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் ஹைட் பண்ணிட்டீங்க அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கும் தோணுச்சு, ஸோ இதில் வந்து நிறைய குறைகள் நிறைய இருக்குது, நம்ம இன்னொரு வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நினச்சிக்கிட்டு இருக்கும் போது தான் கிட்டத்தட்ட 2-3 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ அந்த பைக்கை பற்றி நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நல்ல விஷயம் இல்லை, ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்க போகுது. அதாவது 2-3 நாளைக்கு முன்னாடி என்னுடைய பைக்கில் ஒருத்தர் வந்து ஆக்சிடென்ட் பண்ணிட்டார். அதில் என்னுடைய அந்த என்ன சொல்ல, வண்டி ரன் ஆகும்போது அந்த மீட்டர் பார்த்தீங்கன்னா ஸ்பீடோ மீட்டரோட கேபிள் அது கட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு சைடில் வந்து அந்த லைட்லாம் இருக்கும். இருட்டு நேரத்தில் எதிராவில் வந்து லைட் அடிச்சதுன்னா நம்ம வண்டி போகிறது வந்து அந்த லைட்டில் ஃப்ளாஷ் ஆகும்ல, அதுக்கு என்னன்னு தெரியல. ஸோ நான் கூகுளில் போய் பார்த்துட்டு செக் பண்ணிட்டு அதுக்கு பேரையும் நான் வந்து இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். ஸோ அது உடஞ்சி போச்சு. அதுக்கப்புறம் ஃபைனலி அந்த இடத்துல நிறைய விஷயங்கள் நடந்து போச்சு. அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன், என்னுடைய வண்டியில் அந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சுல அந்த பகுதியை அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன், தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் டீட்டெயிலாக என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் கண்டிப்பாக நீங்கள் உங்களை யோசிக்க வைக்கும். காலையில் ஒன்றும் சாப்பிடலை. பார்த்தீங்கன்னா வழக்கமாக நைட்டு வரும்போது பழம்லாம் வாங்கிட்டு வருவேன். ஸோ வரும்போது நேற்று செவ்வாழை பழம் வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப குட்டியாக இருந்துச்சு, 10 ரூபான்னு சொன்னார். அப்புறம் கொஞ்சம் அப்படியே அடிச்சு பிடிச்சி பேசி 50 ரூபாய்க்கு வாங்கினேன். ஒரு 6-7 பழம் கொடுத்தாரு. ஸோ இதில் ஒன்றை எடுத்துகிட்டு கடைக்கு போயிட வேண்டியதான். ஒரு பழத்தை எடுத்தாச்சு. டீ ரெடி ஆகலை. ஸோ ஃப்ளாஸ்க் இங்கே விட்டுட்டு போகிறேன். 10 மணிக்கு வந்து தான் அந்த ஃப்ளாஸ்க்கை எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க வீட்டில். இதான் என்னுடைய வண்டி. இதை பற்றி தான் நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ இந்த வண்டி தான் சமீபத்தில் ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்துச்சு. ஸோ வண்டியில் டேரெக்டாக வந்து விட்டுட்டாரு. அது எங்கெல்லாம் டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருக்கு பாருங்க, இந்த லைட்டு சில்லி சில்லியாக உடஞ்சி போச்சு. இந்த லைட்டு இது உடஞ்சி போச்சா. அதுக்கப்புறம் இந்த இருக்குது பாருங்க, இது வந்து ஸ்பீடோமீட்டர் கேபிள். லாஸ்ட் டைம் தான் புதுசாக ஒன்று வாங்கி போட்டேன். அப்புறம் மெக்கானிக்கிட்ட போனேன், இந்த கேபிள் வந்து வெளியே வந்துருச்சு, எப்படி ஓகேவா டைட் பண்ணிடலாமான்னு கேட்டேன். ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டாரு. இந்த இருக்குல்லங்க, இந்த லைட்டு தாங்க, இதே மாதிரி லைட்டு அந்த சைடு நீங்கள் பார்த்தீங்களா, சேம் லைட்டு, அது சில்லி சில்லியாக உடஞ்சி போச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எங்கெல்லாம் டேமேஜ் ஆயிருக்குன்னு பார்த்தா இந்த மட்காடு பாருங்கள், மட்காடில் வசமாக ஓட்டிட்டார் என் வண்டி மேலே. இதை நான் கவனிக்கவே இல்லை அந்த டயத்தில், சரிங்களா. இந்த சம்பவங்கள் நடந்து போச்சு. இதுக்கப்புறம் ஒரு மேஜரான ஒரு விஷயம், நான் வண்டி ஓட்டும் போது இந்த ஹேண்ட் பார் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹேண்ட் பார் ஒரு சைடாக போய்கிட்டு இருந்துச்சு. சரி, வசமாக தான் வந்து என் வண்டியில் விட்டுருக்காரு அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். சரி, ஆக்சிடென்ட் பண்ணிட்டாரு, நல்ல வேளை என் காலு தப்பிச்சுது. அவர் டேரெக்டாக இந்த இடத்துல இப்படி விட்டார். இங்கே விட்டுருந்தாருன்னா அவ்வளோதான், என் கால் போயிருக்கும். வண்டியை பார்த்துட்டீங்களா, இதான் என் வண்டி. இதை பற்றி தான் இன்னொரு வீடியோ போடணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். கடைசியில் என் வண்டிக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு வீடியோ போடக்கூடிய அளவுக்கு கொண்டு போய் விட்டுருச்சு. வண்டி இடித்தது யார் அப்படின்னு அவர் எடுத்தெடுப்புல நான் ஒரு போலீஸ் போலீஸ் கடைசி வரைக்கும் போலீஸ் போலீஸ்ன்னாரு. எனக்கு அவர் சொன்ன அந்த வார்த்தைலாம் எனக்கு காதில் சரியா விழலை. எனக்கு என் வண்டி இந்த மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு. என்ன பண்ணாருன்னா, என் வண்டியும் சரி பண்ணி கொடுங்க அப்படின்னாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் வண்டியை நான் சரி பண்ணி தரேன், என் வண்டியை நீங்கள் சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு ஸ்ட்ரேஞ்சர், அதான் ஒரு அந்நியன், முகம் தெரியாத ஒரு நபர் பின்னாடி வந்துட்டு, சார் உங்க மேல ஒரு தவறும் இல்லை, என் மேலதான் தவறு இருக்கு அப்படின்னு சொல்லி வாதம் பண்றாரு. யாரடா இது புதுசா இருக்கு அப்படின்னு திரும்பி பார்த்தா முகம் தெரியாத ஒரு நபர். நீ யாரியா அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, அன்னைக்கு நான் லாரியை கடை முன்னாடி கொண்டு போகும்போது ஒரு பைக்கில் பட்டுச்சு தெரியுமா, இப்ப நீ வந்து பக்கத்து கடைக்காரன் சப்போர்ட் பண்ணி நீ வந்தில்ல பேசுனில்ல அப்படின்னு. அந்த நடந்த சம்பவம் எப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ 2 வருஷமா அந்த பகையை அந்த ஸ்ட்ரேஞ்சர் சுமந்துக்கிட்டு இருந்திருக்கு. அதாவது கடைக்கும் வீடுக்கும் போற வழியில ஒவ்வொரு வாட்டி என்ன கவனிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. இவனுக்கு ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துராதா, இவன் ஏதாவது பண்ணிட மாட்டோமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. விதிவசம் அன்னைக்கு பார்க்க அவர் அங்க நின்றுட்டு இருக்காரு. என்ன கவனிச்சுட்டாரு, வந்து களத்துல இறங்கி ஆட்டையை கழிச்சு விட்டார். சரி, போலீஸ் நண்பர் வந்து என்ன சொன்னாரு, நம்ம 2 பேரும் என் வண்டியை நீங்க சரி பண்ணுங்க, உங்க வண்டி நான் சரி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஃபைனலி சொன்னவர் இப்படி ஒரு பிரச்சனை நடந்த உடனே வாங்க நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவரும் காட்டை கழிச்சிட்டார். கடைசியில பார்த்தேன் வெள்ளிக்கிழமை வேற. ஸோ இந்த பஞ்சாயத்து நிக்க போறதில்லை. நான் உடனே என்ன பண்ணேன், போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை உருட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த ஸ்ட்ரேஞ்சர்கிட்ட தனிப்பட்ட முறையில் போய் பேசும்போது தான் எல்லா விவரமும் தெரிஞ்சுது. இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் விளக்கம் கொடுத்தேன். அவர் அதுக்கு என்ன சொன்னார்னா, அந்த போலீஸ்காரரு அந்த ஸ்டேஷன்ல இருப்பாரு, நீங்க அங்க போய் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பிள்ளைத்தனமா ஒரு பதிலை கொடுத்தார். சரி, இவங்களுக்கெல்லாம் நம்ம புரிய வைக்க முடியுமா? புரிய வைக்க முடியும். எந்த காலத்துலையும் நம்ம புரிய வைக்க. நான் ஆல்ரெடி ஒரு முடிவு எடுத்திருந்தேன். வண்டிக்கு வந்து நம்ம சர்வீஸ் பண்ண வேண்டியிருக்கு, ரொம்ப நாள் ஆச்சு, ஆயில் சேஞ்ச் பண்ணல, ஆயில் ஃபில்டர் சேஞ்ச் பண்ணல, அதுக்கப்புறம் ஃபுல் சர்வீஸ் எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அது இப்படியா நடக்கணும். இப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இப்போ நீங்க ஒரு கடை வச்சிருக்கீங்க, இல்லை நீங்க ஒரு ரோட்ல போய்கிட்டு இருக்கீங்க, உங்க கண்ணு முன்னால ஒரு சம்பவம் நடக்குன்னு வச்சுக்கோ, என்ன பண்ணணும் அதான் எனக்கு தெரியல, யோசிக்க வைக்குது எனக்கு. அந்த இடத்துல நம்ம தெரிஞ்ச நண்பருக்கு ஏதாவது சம்பவம் நடந்துச்சுன்னா, இல்லை தெரியாத ஒரு நபருக்கு ஒரு சம்பவம் நடக்குன்னா ஹெல்ப் பண்ணுமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் கொண்டு போய் என்ன விடுது. கிட்டத்தட்ட 2 வருஷமா அதை மனசுக்குள்ள போட்டு சுமந்துக்கிட்டு இருந்திருக்காரு அந்த நபர், அந்த ஸ்ட்ரேஞ்சர். ஸோ அவர் செஞ்ச மாதிரி நம்ம செய்ய முடியாது. அவருக்கும் நமக்கும் ஒரு வித்தியாசம் வேணும்ல, என்ன சொல்றீங்க? சரி, எனிவே நான் இதுல இருந்து நான் கடந்து போயிட்டேன். அவர் ரொம்ப ஹாப்பியா இருப்பாருன்னு நினைக்கிறேன். பழிக்கு பழி வாங்கிட்டோம் நான் அப்படின்னு. இப்போ நம்ம அதை பத்தி நம்ம நினைக்க கூடாது. அடுத்தடுத்து என்ன அப்படிங்கிறத ஃபோக்கஸ் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கணும். பிசினஸ், அதுக்கப்புறம் இந்த வண்டியை சரி பண்ணணும், இதுதான் இப்போ நான் நினைக்கிறது. மெக்கானிட்டை காட்டினேன், அவர் என்ன சொன்னா, ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்க திங்கக்கிழமை வந்து வண்டியை கொடுத்துட்டு போங்க, பக்காவா ரெடி பண்ணிடுறேன் அப்படின்ட்டாரு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எனக்கு லீவ்லாம் கிடையாது, நான் கடை வச்சிருக்கேன். ஸோ கடை திறக்க போறேன். காலைல பிரேக்ஃபாஸ்ட்லாம் இல்லை, போற வழியில ஒரு டீயும் ஒரு வடையும் சாப்பிட்டுட்டு கடையை திறந்து உட்கார வேண்டியதுதான். ஃபைனலி கடையை திறந்துட்டேன். உள்ள இருக்கிற ஜாமான் எல்லாத்தையும் வெளியே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் செட்டப்பும் பண்றதுக்கு ஃபாஸ்ட்டாக பண்ணோம்னா ஒரு 15-20 நிமிஷத்துல முடிச்சிருவேன். ரொம்ப டயர்டாக இருந்துச்சுன்னா மெதுவாக அப்படியே ஒன் பை ஒன்னா அப்படியே எல்லாத்தையும் செட் பண்றதுக்கு எப்படியும் அரை மணி நேரம் இல்லைன்னா 35 நிமிஷம்.
இந்த மாதிரி ஆகிடும். ஃபைனலி பக்காவாக நம்ம கடையில் உள்ள ஜாமானை வெளியே எடுத்து போட்டுட்டேன். இன்னைக்கு சண்டே, ஸோ வியாபாரத்தை பார்க்க வேண்டியதான். நான் சொல்லியிருந்தேன்ல, இந்த ஆயில் சேஞ்சு, ஃபில்ட்ரு எல்லாத்தையும் நான் வாங்கிட்டேன், நேற்றே வாங்கிட்டேன். ஏன்னா இன்னைக்கு சண்டே நல்லா ஒரு கடை இருக்காது. நாளைக்கு வந்து திங்கக்கிழமை காலையிலே வந்து இந்த வண்டியை கொடுக்கணும். அந்த டயத்தில் வந்து நான் இந்த ஆயில், அந்த ஃபில்ட்ரு இது எல்லாத்தையும் வாங்கிட்டு இருக்க முடியாதுல்ல. கடைக்கு வந்துட்டேன்னா அதுக்கப்புறம் வெளியே போக முடியாது. என்னை மாற்றி விடுறதுக்கு ஆள்லாம் கிடையாது. I am the only man, one man army. So இதுதான் நான் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடியது. என்னுடைய வண்டிக்கு இன்ஜின் ஆயில் இதுதான் நான் யூஸ் பண்ணுறேன். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. எல்லா பெட்ரோல் பங்க்லையும் நான் வந்து சர்ச் பண்ணி பார்த்துட்டேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரேட் சொல்கிறாங்க, 300, 350 அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இந்த பிராண்டில் வேறு வேறு பிராண்டில் HP அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது 300, 350 அப்படிங்கிறாங்க. ஸோ எனக்கு வந்து இதுதான் செட் ஆச்சு. ஸோ வண்டி வாங்கி ஃப்ரீ சர்வீஸ் முடிஞ்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 2 வாட்டி ஆயில் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இந்த ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம வண்டி வந்து BS6 அப்படின்னால இந்த ஆயில் ஃபில்டர் வந்து சில கடைகளில் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதனால் நம்ம ஊரில் தென்காசியில் வந்து சாஜின்னு ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் கடை இருக்குது. ஸோ அவங்ககிட்ட தான் வாங்கினேன் இந்த ஆயில் ஃபில்டர். இதோட விலை வந்து 84 ரூபா. ஸோ ஒரே டயத்தில் ஆயிலை மாற்றும் போது இந்த ஆயில் ஃபில்டரையும் மாற்றணும் அப்படின்னாங்க. ஸோ அதனால் ரெண்டையும் வாங்கிட்டு வந்தேன். கடைக்குள்ளே உட்காந்துக்கிட்டு வெளியே பார்க்கும்போது அதோட அட்மாஸ்பியர் செம்மையாக இருக்குது, ரொம்ப அமைதியாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால வண்டிலாம் அவ்வளோவா பார்க்க முடியல. மெல்ல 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 அந்த வெயில் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு 10-11 மணிக்கெல்லாம் தெரிஞ்சிடும். கிளைமேட்டு செம்ம மோசமாக இருக்குது. இன்னமும் அந்த வெயில் குறையில. வெயிலோட சேர்த்து பயங்கரமாக புழுக்கம். இந்த புழுக்கம் என்ன செய்யுதுன்னா நைட்டு தூங்கவே விட மாட்டேங்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பு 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 சிவப்பாக பரு மாதிரி வந்துருச்சு. நானும் காலையில், மதியம், நைட்டு இந்த மாதிரி 3 வாட்டிலாம் குளிச்சு பார்த்துட்டேன். ஆனால் கண்டினியூவாக குளிக்க போய் ஓரளவுக்கு டெம்பரேச்சரை கண்ட்ரோல் பண்ண முடியுது. இது வந்து தெரியுது. அதே மாதிரி அதிகமாக தண்ணி எடுத்துக்கோங்க, அது முக்கியமான ஒரு பார்ட்டு. ஆமாம், தண்ணி இல்லைன்னா இளநீர் இந்த மாதிரி ஐட்டங்கள் எடுக்கிறது பெஸ்ட்டு. தர்பூசு, இந்த நீர் சத்து எடுக்கிறது செமங்க. மற்றபடி இந்த கடைகளில் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஜூஸ்லாம் கொடுக்குறாங்கல்ல, அது அந்த டயத்தில் வேணால் வந்து நம்மளை வந்து சரி பண்ணுமோ வந்து அது வந்து ஒரு நிரந்தர தீர்வு கிடையாது. அதுதான் நான் சொல்லுவேன். எங்கள் கடைக்கு ஏத்தாப்புல ஒரு சின்ன குழி இருக்குது, அங்கே நல்ல தண்ணி விழுந்துக்கிட்டே இருக்கும். அங்கே போயிட்டு நான் ஆல்ரெடி கடையில் ஒரு பாட்டில் வச்சுருப்பேன். பாட்டிலில் தண்ணியை பிடிச்சி வச்சிருவேன். உட்காந்துக்கிட்டே அப்போ போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை குடிக்கிறது. இந்த வண்டியை பார்த்தா எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்குங்க. ஏன்னா அன்னைக்கு நடந்த அந்த சம்பவம் இருக்குது பார்த்தீங்களா, ஆக்சிடென்ட்டு. அவர் வந்த வேகம் இருக்குல்ல, அந்த வேகத்தில் என்னுடைய காலை பதம் பார்த்துருக்குன்னு நினச்சேன். அன்ஃபார்ச்சுனேட்லி மிஸ் ஆகிடுச்சு, என் வண்டியில் விழுந்துருச்சு. நல்லா ஸ்ட்ராங்கான வண்டி. வந்த வேகத்தில் ரொம்ப மேஜரான ஒரு விஷயத்த என்னால் பார்க்க முடியல. சின்ன சின்ன கிராக்கு, அப்புறம் வந்து வண்டியோட ஹேண்ட்பார் வந்து லைட்டாக பெண்டாக இருந்துச்சு. வழக்கமாக என் வண்டியை கடை முன்னாடி தான் விட்டுருப்பேன். ஏன்னா வயசானவங்களாம் வந்தாங்கன்னா என் வண்டியை பிடிச்சிட்டு அப்படி மெதுவாக உள்ளே ஏறி வருவாங்க. அப்படியே எனக்கு பழக்கமாயிடுச்சு. காலையில் ஒரு 8:30 மணிக்கு கடை திறந்தேன். இப்போ மணி வந்து 1:30 மணி ஆகுது. ஆல்மோஸ்ட் மதிய சாப்பாடு சாப்பிட்றதுக்கு உண்டான டைம் ஆயிடுச்சு.
காலைல பார்த்தீங்கன்னா என்னுடைய கடையில் உள்ள எல்லா பொருளையும் வெளியே எடுத்து வச்சிருந்தேன். டிஸ்பிளே பண்ணாதான் பிஸ்னஸ் பண்ண முடியும். எல்லாம் உள்ளே எடுத்து வச்சா மக்களுக்கு தெரியாது நம்ம கடையில் என்ன இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நான் எல்லாத்தையும் உள்ளே எடுத்து வச்சுட்டேன். ஏன் எடுத்து வச்சேன்னா ஃபஸ்ட்டு ரீசன், ஸோ கடையில் நான் ஒரு ஆள் தான். ஸோ அதனால் என்ன பண்ணேன், எல்லா பொருளையும் உள்ளே எடுத்து வச்சுட்டேன். கடையை அடைச்சிட்டு போயிட்டு சாப்பிட்டுட்டு மறுபடியும் வந்து கடை திறப்பேன். ரெண்டாவது ரீசன், ரொம்ப முக்கியமான ஒரு ரீசன் என்னென்னா, அதுக்கு நான் உங்களுக்கு டெமோ பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த படத்தை பார்த்துட்டீங்களா? இந்த கை எங்கே காட்டுறனோ அந்த டைரக்ஷனில் என்னுடைய கடை இருக்குது. அதாவது கிழக்கு பகுதியில் என்னுடைய கடை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த சூரியன் என்ன இங்கே உதிக்கும். உதிக்கும் போது பார்த்தீங்கன்னா மேற்கு பகுதியில் அந்த சூரியனோட வெளிச்சம் படும். அப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப், எல்லா பொருளும் சேஃப். அதே இது பூமி சுழலும் போது இந்த சூரியன் பார்த்தீங்கன்னா அப்படியே மறையிறதுக்கு எங்கே வரும்? மேற்கு பக்கம் வரும். மேற்கு பக்கம் இங்கே வரும்போது சூரியனோட வெளிச்சம் என் கடைக்கு வரும். எப்படி? அப்போ சூரியனோட வெளிச்சம் மேற்கு பகுதி வந்துச்சுன்னா அந்த சூரியனோட வெளிச்சம் அதிகமாக அங்கே பட்டு என்னுடைய பொருள் சேதமடையும். பார்த்தீங்களா, எல்லாமே பிளாஸ்டிக்கு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இருக்குது. வாரியல் இருக்குது. வாரியல்லாம் வெயிலில் போட்டால் அவ்வளோதான், சோலி முடிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதுக்கு தான் இந்த டெமோ பாருங்கள். சூரியன் கிழக்கே உதிக்கும், மேற்கே மறையும். ஸோ என்னுடைய கடை வந்து கிழக்கு திசையில் இருக்குது. கிழக்கு திசையில் கிழக்கு பகுதியில் இருக்குது. ஸோ மேற்கு நோக்கி இருக்குது. ஸோ அதனால் காலைல எந்தவித பிரச்சனையும் இல்லை. கரெக்டாக ஒரு 12 மணிக்கு மேலலாம் பார்த்தீங்கன்னா அந்த சூரியனோட அந்த இது வெளிச்சம் வந்து என் கடைக்கு வந்துடும், என் பகுதிக்கு வந்து அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த டயத்தில் என்னுடைய பொருளை வெளியே போட்டோன்னா எல்லாம் வீணாயிடும். அதனால் என்ன பண்ணுறேன்னா மேக்ஸிமம் எல்லா பொருளையும் உள்ளே எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் ஒரு 1 hour 2 hour இருந்துட்டு ஒரு 2 மணி 2:30 மணிக்கெல்லாம் சாப்பிட கிளம்பிடுவேன். கடைக்கு மேலே வந்து பில்டிங் கிடையாது, அதனால் முட்டை தட்டை வெட்டி, அதனால் நல்ல வெயில் இறங்கும், உள்ளே இருக்க முடியல. ஃபேனு போட்டாலும் எவ்வளோ நேரம் தான் ஃபேனில் உட்கார முடியும். அதுவும் வந்து என்ன பண்ணுன்னா அந்த வெப்பத்தை வந்து கீழே இறக்க தானே செய்யும், அப்போ நம்மளை வந்து பாதிக்க தானே செய்யும். ஸோ அதனால் என்ன பண்ணுறேன்னா ஒரு நாளைக்கு 2 வாட்டி 3 வாட்டி குளிக்கிறது. ஸோ காலைல குளிச்சுட்டேன், இப்போ போயிட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டுட்டு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வர்ற ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே ஒரு 4-5 o'clock அப்படியே கடையை ஓப்பன் பண்ண வருவேன். டைம் கிடச்சுன்னா வருவேன், இல்லைன்னா அவுட்டிங். ஸோ மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட மறுபடியும் சந்திக்கிறேன். Tata, bye.